திருச்செந்தூர் அருகில் உள்ள அமளிநகர் என்ற மீனவ கிராமத்தில் இருக்கிறோம். என்ன காரணம் என்றால், 2 வாரத்திற்கு முன்னால் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து அமளிநகர் ஊருக்கு கடல் அரிப்பு அதிகமாக ஏற்படுகிறது எனவும், கடல் அரிப்பினால் மீனவர்களுக்கு உயிர் சேதம் வரை ஏற்படும் என்று பலமான அடிகள் உடம்பில் ஏற்படுவதாகவும், தொழில் செய்ய முடியாமல் சிரமப்படுகிறார்கள் என்று நான் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுத்தேன். எனக்கு அதற்கு வந்து அந்த பதில் வந்துள்ளது. மீன்வளத்துறை அதிகாரியிடமிருந்து பதில் வந்துள்ளது. என்ன பதில் என்றால், அமளிநகர் ஊருக்கு கடலரிப்பு இல்லை எனவும் பைபர்கள் பாதுகாப்பாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது எனவும் பதில் தந்துள்ளார்கள். இது அப்பாண்டமான ஒரு பொய். யாரை ஏமாற்றுவதற்காக இந்த பொய்யை நீங்கள் திணிக்கிறீர்கள்? முதல்ல அதற்கு பதில் சொல்லுங்கள். மீன்வளத்துறை அதிகாரிகள் நீங்கள் பதில் சொல்லுங்கள். இங்க கண்ணெதிரே பாருங்கள், அத்தர குத்தரத்தில் இருக்கிறது இந்த பைபர் படகுகள். கடலரிப்பினால் நிறைய பேருக்கு பல பல வலிகள் அடிகள் வந்து பட்டு மக்கள் எப்போ நமக்கு இது வந்து வேலை பார்த்து தருவார்கள் அரசு அதிகாரிகள் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள், புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வகையில் இவர்கள் ஏன் இவ்வாறு பொய்யை சித்தரிக்க வேண்டும்? உண்மையை சொல்ல வேண்டியதானே. நாங்கள் பொறுத்திருந்து உங்களுக்கு வேலையை பார்த்து தருவோம், இல்லை கொஞ்சம் பொறுங்கள், நாங்கள் கட்டாயமாக செய்து தருவோம், ஏதாவது ஒன்று சொல்ல வேண்டியதானே. எதுவுமே இல்லை என்று நீங்க இந்த பதிலை தந்திருக்கீங்க. இது போக நான் மானிய மண்ணெண்ணைக்கும் சேர்த்து தான் நான் வந்து இதற்கு முன்னால் நான் வந்து கொடுத்துட்டு அதுலேயும் நீங்கள் வந்து ஒரு திமிராகத்தான் பதிலை நீங்க சொல்லியிருக்கீங்க. மானிய மண்ணெண்ணெய் இப்போதைக்கு நாங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கோம், புதிதாக யாருக்கும் கொடுக்கவில்லை. இதெல்லாம் வந்து அப்ப புதிதாக பைபர் வைத்துக் கொண்டு தொழில் செய்யக்கூடியவனுக்கு யார் மண்ணெண்ணெய் கொடுப்பார்கள்? நீங்க தானே கொடுக்கணும். அப்ப எல்லாமே சார்பாக சொல்கிறேன், இந்த அமளிநகர் மீனவ கிராமத்துக்கு கடல் அரிப்பு அதிகமான அளவுக்கு இருக்கிறது. இந்த வடக்கு தெரு முதல் தெற்கு லாஸ்ட் வரைக்கும் ஏராளமான பைபர்களை நிப்பாட்ட முடியாமல் வண்டியால் இழுத்து அத்தர குத்தரத்தில் தொங்கும் அளவுக்கு நின்று கொண்டிருக்கிறது. ஆபத்தான ஒரு விளைவை ஏற்படுத்தக்கூடிய விளைவு இதில் இருக்கிறது. நீங்கள் வந்து அரசு அதிகாரிகள் வந்து இந்த ஊருக்கு வந்து இந்த பிரச்சனையை சரி செய்யணும். இந்த ஊர்க்காரங்க வந்து அவங்கவுங்க என்ன கஷ்டத்தை அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு 2 வார்த்தையில சொல்லுவாங்க, கேட்டுக்கிறேங்க.
அமைச்சு தான் தூண்டில் வலை போல் அமைச்சான்னு சொல்கிறாங்க. இல்லை இது முறைகேடு நடந்திருக்கதா நிறைய சொல்கிறாங்க.
அதாவது இந்த அமளிநகர் தூண்டில் வளைவு பிரச்சனைக்கு வந்து காரணம் என்னன்னா, 58 கோடி ரூபா வந்து இதுக்கு மீன்வளத்துறை ஒதுக்கியிருக்கு. ஆனால் வந்து இதில் நிறைய முறைகேடுகள் நடந்திருக்கு.
இது வந்து முழுவதுமான இந்த இடம் வந்து நீங்கள் எப்படி பார்த்தாலும் வேற ஒரு இன்ஜினியரை வச்சு அதிகாரியை வச்சு இங்கே பாருங்க, 30 கோடிக்கு மேலே வராது. இதில் நிறைய ஊழல் நடந்திருக்கு. ஊழல் நடந்திருக்கவங்களெல்லாம் நீங்கள் வெளியே முதல்ல இழுங்க, அப்பதான் தெரியும். ஏன்னா முழுமையான வேலை இதில் வந்து முடியல. நீங்கள் முடிச்சிட்டுன்னு எனக்கு பதில் தந்துட்டீங்க. ஆனால் மக்கள் இன்னைக்கு இப்போ பார்த்தீங்க தானே, மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்க. தொழில் செய்யக்கூடிய மக்களே பேசுறாங்க, எங்களுக்கு இவ்வளோ உயிர் சேதம் வரைக்கும் பொருள் சேதம் வரைக்கும் நிறைய இருக்குங்கிறாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு முழு காரணம் என்னன்னா, உடன்குடி அனல் மின், அதாவது கல்லாமொழியோட அனல் மின் நிலையம் திட்டம் வந்து கடற்கரை பாலம் கட்டினால தான் எங்களுக்கு இந்த பிரச்சனை. இந்த ஊருக்கு மட்டும் இல்லை, எல்லா ஊருக்குமே. திருச்செந்தூர் முருகன் கோயில் பிடிச்சி, அங்கே பெரியதால பிடிச்சி, மணப்பாடு பிடிச்சி, கல்லாமொழி, குலசை எல்லா கடற்கரையும் கடல் அரிப்புனால பாதிக்கப்பட்டிருக்கு. அது காரணமே இந்த கல்லாமொழியில உள்ள கடற்கரை பாலம் தான். அதுக்கு நாங்கள் வந்து ஏற்கனவே விடுதலை சிறுத்தை கட்சி மூலமாக பல நேரம் நாங்கள் மனு தந்திருக்கோம். இந்த மாதிரி கடற்கரை திட்டத்தை கைவிடுங்க, ரயில் மூலமா கொண்டாங்க நாங்க எவ்வளவோ சொன்னோம். நீங்க அரசு அதிகாரிகள் எதுவுமே காதுல நீங்க வாங்க மாட்டேங்கிறீங்க. எங்கள் மீனவர்களோட வயிற்றுல நீங்க அடிக்கிறீங்க. இந்த ஊருக்கு ஒரு சிறந்த ஒரு முடிவை நீங்க கொடுக்கலன்னு சொன்னால் நாங்கள் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக சாலை மறியல் வரைக்கும் போராட்டங்கள் கையெடுப்புங்கிறத நான் சொல்லிக் கொள்கிறேன்.